Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்க போகிறோங்க. டிப்ஸ் நம்பர் ஒனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான பிளாஸ்டிக் பாட்டில் ரீயூஸ் ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பூஸ்ட் பாட்டில்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தூக்கி குப்பையில் போட வேண்டாம். இதை வந்து சூப்பராக ரீசைக்ளிங் பண்ணி யூஸ்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசராக மாற்றிக்க முடியுங்க. நம்ம எப்படி மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு கத்தியை வந்து ஹீட் பண்ணி நான் எப்படி கட் பண்ணணும் அந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. தங்கம் சந்தோஷ், அகத்தியன், நந்தா, அன்னபூரணி, சங்கரி கிருஷ்ணன், உமா, ராஜேந்திரன், ரோஹிணி, காந்திமதி இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு சைடில் மட்டும் ஒரு ஹோல்ஸ் வந்து மேலே வந்து போட்டு விட்டுக்கோங்க. டாப்பில் இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது நான் வந்து ஒரு லேஸ் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஏதாச்சும் லேஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த லேஸை எடுத்து அழகாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நான் எப்படி ஒட்டுறனோ அந்த மாதிரி இந்த ஆர்கனைசருடைய நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த பார்டர்ஸ் அந்த ஓரங்களில் மட்டும் நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒட்டி எடுக்கும் பொழுது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும், நல்லா வந்து லுக்காகவும் இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்க மாதிரி அந்த லேஸை வந்து நான் ஒட்டி விட்டுக்கிறேன். இதை ஒட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாட் க்ளூகன் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக ஒட்டிக்கோங்க. பாருங்கள், நான் ஒட்டி முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒட்டி முடித்த பிறகு இதை வந்து நம்ம மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளான ஆர்கனைசர் தான், ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஆனால் இதனுடைய பயன் வந்து பார்த்திங்கன்னா, யூஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். பாருங்கள், ஒரு ஹூக்கில் இதை ஹேங் பண்ணிவிட்டு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய பேங்கிள்ஸ் எல்லாம் இதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு பேங்கிள் ஸ்டாண்ட் மாதிரி அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த ஆர்கனைசரை மாட்டக்கூடிய அந்த ஹூக் மட்டும் ஸ்ட்ராங்கான ஒரு ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை ஸ்கூல் போகிற பிள்ளைங்களாக இருக்கலாம், டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க இந்த பேங்கிள்ஸை. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் டூவில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக இந்த மாதிரி நைஃபு சிசர்லாம் வச்சு இதில் யூஸ் பண்ணிக்க முடியும். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்கவும் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா இதை இன்னொரு விதமாகவும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி மசாலா பாட்டில்ஸு, கீ பாட்டில்ஸு, பெருங்காய பாட்டில், இந்த மாதிரியான கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசரை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா காஃபி தூள் பேக்கெட்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் டூ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் டூவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குட்டி சைஸ் ஜூஸ் பாட்டில்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதையுமே சூப்பரான ஒரு ஆர்கனைசராக மாற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. இந்த டிப்ஸுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த பாட்டிலுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவில் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் வந்து ரெண்டு பாட்டில் தான் எடுத்திருக்கேன் இந்த டிப்ஸ்க்கு. உங்களுக்கு எத்தனை பாட்டில் உங்ககிட்ட இருக்கோ அத்தனை பாட்டில்ஸையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டிக்கர்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டேன். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பாட்டிலுடைய மூடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு ஹோல்ஸ் வந்து ஒவ்வொரு பாட்டில்லையுமே இந்த மாதிரி ஏதாச்சும் பழைய இரும்பு ராடு இருந்துச்சு அப்படின்னா அதை ஹீட் பண்ணிவிட்டு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கணும். அடுத்தது ஒரு கனமான கயிறு எடுத்துகிட்டு இந்த மூடியை தனியாக கழட்டிக்கலாம். கழட்டிட்டு இந்த கயிறை நான் எப்படி இன்செர்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி இன்செர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து லாக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு மூடியுடைய உள்பக்கத்துலேருந்து நூலை வந்து வெளியே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பாக்ஸுடைய வெளிப்பக்கத்துலேருந்து நீங்கள் கயிறை இன்செர்ட் பண்ணிவிட்டு உள்பக்கமாக வந்து நாட் வர மாதிரி லாக் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணுங்க. ஸோ இப்போ நம்ம கயிறை வந்து நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா கயிறு இருந்துச்சு அப்படின்னா கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். சென்டரில் வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு கேப் இருக்கணும். ஸோ இப்போ நம்ம இந்த மூடிகளை அழகாக வந்து அந்த பாட்டிலுக்கு மேலே போட்டு க்ளோஸ் பண்ண போகிறோம். க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதோ, சின்ன சின்ன ஐட்டம்ஸ், பட்டன்ஸ் வச்சுருப்போம், இந்த மாதிரி மணிகள் வச்சுருப்போம். நீங்கள் டெய்லராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட நிறையவே ஹூக்ஸ் இருக்கும். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஏதாச்சும் அதெல்லாமே இதில் போட்டுட்டு நீங்கள் அழகாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸை இந்த பாட்டில்ஸில் போட்டுட்டு இந்த மூடிகளை ஸ்டோர் பண்ணிவிட்டு அழகாக இதை நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பாட்டில் கூட இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி நீங்கள் ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டான பாட்டிலில் நீங்கள் போட்டு வைக்கிறதால எந்த பாட்டிலில் எந்த பொருளை நம்ம போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதே நேரத்தில் பார்க்கவும் நீட்டாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு பாட்டிலில் பட்டன்ஸும் ஒரு பாட்டிலில் வந்து குட்டி குட்டி ஆணியெல்லாம் நான் போட்டு வச்சுருக்கேங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை நீங்கள் டெக்கரேட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு பார்க்க நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் த்ரீயில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கார்ட்போர்ட் பாக்ஸ் ரீயூஸ் ஐடியா தான். இந்த மாதிரி காட்டன் பாக்ஸஸ் நம்ம ட்ரெஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா கொடுப்பாங்க. அந்த பாக்ஸஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் வந்து நம்மளுடைய சேனல்லே அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அதில் ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோ, அதாவது ஒரு சைடில் இருக்கக்கூடிய அந்த பாக்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். அந்த பாக்ஸை சென்டரில் வந்து இந்த மாதிரி சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு ரெண்டு போர்ஷனாக எடுத்து ஒரு போர்ஷனை இன்னொரு போர்ஷனுக்கு உள்ளே வச்சு லாக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி லாக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டாப்லர் யூஸ் பண்ணி அழகாக வந்து ரெண்டு சைடுமே ஸ்டாப்லர் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைனா க்ளூ இருந்துச்சு அப்படின்னா ஃபெவிகாலோ இல்லை க்ளூவோ அப்ளை பண்ணி கூட நீங்கள் ஒட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா சிம்பிளாக இந்த மாதிரி ரெண்டு சைடு மட்டும் ஸ்டாப்லர் பண்ணிங்க அப்படின்னாவே ஃபுல்லாக லாக் ஆகிடுங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு சைடும் ரெண்டு ஸ்டாப்லர் பின் வந்து நான் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. ஒரு க்யூட்டான ஒரு ட்ரே மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். இந்த ட்ரேவை நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுடைய ஷாக்ஸ்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மசாலா பாட்டில்ஸ்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆயில் பாட்டில்ஸ்லாம் நிறைய வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஆயில் பாட்டில்ஸை அழகாக இந்த ஒரு ட்ரேயில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா கிச்சன் மேடை வந்து அழுக்காகாமல் இருக்கும். ஜஸ்ட் இது வந்து அழுக்காயிடுச்சு அப்படின்னா இந்த பாக்ஸை தூக்கி போட்டுட்டு இன்னொரு பாக்ஸ் கூட நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பாக்ஸுக்கு உள்ளே ஏதாச்சும் பேப்பர் கட் பண்ணி வச்சுட்டு ஆயில் வந்து அந்த பேப்பரில் பட்டுச்சு அப்படின்னா அந்த பேப்பரை தூக்கி போட்டுட்டு இந்த பாக்ஸையே திரும்பவுமே நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்க முடியுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்பொழுது பார்க்கவும் நீட்டாக இருக்கும், ஸ்பேஸும் சேவ் ஆகும், ரொம்ப அழகாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நம்ம தூக்கி குப்பையில் போடக்கூடிய ட்ரெஸ் எல்லாம் வாங்கக்கூடிய அந்த காட்டன் பாக்ஸை வந்து சூப்பராக ரீசைக்ளிங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மிக்சி ஜார்லாம் உங்கள் வீட்டில் ரொம்ப டைட்டாக இருக்குது, ஓட மாட்டேங்குது, சரியாக அரைக்க மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜஸ்ட் கோகோனட் ஆயிலை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ட்ராப்ஸ் எடுத்து அந்த மிக்சி ஜாருடைய சென்டர் போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த சென்டர் போர்ஷனில் லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ் அப்ளை பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்கள் மிக்சி ஜார் வந்து நல்லாவே சூப்பராக வேகமாக வந்து சுற்றும். ஸோ இதனால் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சட்னி வந்து சீக்கிரமாக அரைப்பட்டுரும். அதாவது நம்ம தேங்காய்லாம் போட்டு அரைக்கிறோம் அப்படின்னா டக்குன்னு வந்து அரைப்பட்டுரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பிளேடு வந்து எவ்வளோ டைட்டாக இருந்துச்சு, இப்போ நம்ம எண்ணெய் அப்ளை பண்ண பிறகு எவ்வளோ வந்து லூஸாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு லூஸாக இருக்கிறதால உங்களுக்கு சட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சட்னி வந்து அரைச்சி கொடுத்துருங்க மிக்சி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணி இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்க போகிறோங்க. டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேங்கிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு டசன் பேங்கிள்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி ஒன்றா வைக்கிறோன்னா ஒவ்வொரு பேங்கிள்ஸும் இன்னொரு பேங்கிள்ஸோட நல்லா மிக்ஸ் ஆகிடும். நம்ம அவசரமாக எங்கேயாச்சும் கிளம்புறோம் அப்படின்னா கஜ கஜன்னு இருக்கும். ஸோ செலக்ட் பண்ணி போகிறதுக்குள்ளே டைமும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுத்துக்கும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாச்சும் பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய சென்டர் போர்ஷனை கட் பண்ணி இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு அதுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேங்கிள்ஸை இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா பேங்கிள்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். நம்ம அவசரமாக கிளம்புறோம் அப்படின்னா கூட டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணும்பொழுது பேங்கிளும் உடையாமல் சேஃபாக இருக்கும். அதே நேரத்தில் எந்த பேங்கிள்ஸ் எங்கே வச்சுருக்கோம் அப்படின்றது கரெக்டாக தெரியும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், பார்க்கவும் நீட்டாக அழகாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பேங்கிள்ஸ் ஸ்டோர் பண்ணும்பொழுது பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருந்துச்சு அப்படின்னா அதை கட் பண்ணி அழகாக ரோல் பண்ணி அதுக்கு மேலே வந்து பேங்கிள்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டைமும் சேவ் ஆகும், உங்களுக்கு ரொம்ப நீட்டாகவும் இருக்குங்க.
இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா காட்டன் அட்டை வந்து பார்த்திங்கன்னா திக்காக இருக்க மாதிரி ஏதாச்சும் அட்டை இருந்துச்சு அப்படின்னா அதை கூட ரோல் பண்ணி அதுக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் பேங்கிள்ஸை ஆர்கனைஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங் my video. Thank you so much. Keep supporting me friends. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஃபர்ஸ்ட் யூடியூப் சேனல் பாஸ் சமையல் யூடியூப் சேனலையுமே அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்ட சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். ஐடியாஸ் பிடிச்சிருந்தா பாஸ் சமையல் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.